வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். இன்று அதிகாலை முதல் சமூக வலைத்தளம் மற்றும் வாட்ஸ்அப்பில் அனிருத் மற்றும் ஒரு பிரபல பெண் என்ற பெயரில் ஒரு வீடியோ மிக வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் ஒரு ஒல்லியான இளைஞரும் ஒரு அழகான பெண்ணும் அந்தரங்கமாக இருக்கும் காட்சி பதிவாகியுள்ளது. இதை பிரபல இசையமைப்பாளர் அனிருத் என்று குறிப்பிட்டு பலரும் பகிர்ந்து வருகிறார்கள். ஆனால் அது தவறு. அந்த வீடியோவில் இருப்பது அனிருத் இல்லை. இது போன்ற வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம். அது மட்டுமில்லாமல் இந்த வதந்திகள் இளைஞர்களின் போராட்டத்தை திசை மாற்றுவதற்காகவே பகிரப்படுகிறது என்ற கருத்தும் பெரும்பாலானவர்களால் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் தற்பொழுது இருக்கும் இளைஞர்கள் அனைவரும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இது போன்ற வீடியோக்களால் அவர்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் யாராலும் மாற்றிவிட முடியாது. அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இது போன்ற வதந்திகளை யாரும் பகிர வேண்டாம் என்பதற்காகவே இந்த வீடியோ பதிவு. அது மட்டுமில்லாமல் இந்த வீடியோ தொடர்பாக அனிருத்தும் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார். பிஹைண்ட் இது தவறான செய்தி என்று செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியின் லிங்கை பகிர்ந்து இது போன்ற வதந்திகளை பரப்பும் மக்கள் அவர்களுடைய கண்ணை நன்றாக பரிசோதனை செய்து கொள்ளவும் உண்மையை தெளிவுபடுத்தியதற்கும் நன்றி தெரிவித்து அந்த ட்வீட்டில் பகிர்ந்துள்ளார். யாரும் இது போன்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம். இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் Subscribe செய்யுங்கள்.